வணக்கம் மக்களே. நடிகர் அல்லுஅர்ஜுன் வீட்டில் தாக்குதல் நடைபெற்ற சம்பவத்திற்கு அரசியல் மற்றும் திரையுலகத்தைச் சேர்ந்த பிரபலங்கள் அனைவரும் தங்களுடைய கண்டனங்களை சமூக வலைதளங்களில் மூலம் தெரிவித்துட்டு வர்றாங்க. தன்னை பற்றிய நேற்று தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த்ரெட்டி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்து வந்த நிலையில ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் விமர்சனங்களை வெளிப்படுத்தும் போது உணர்வுகளை உணர்ந்து பொறுப்புடன் செயல்பட வேண்டும், யாரும் தவறான பதிவுகளை பகிர வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்திருந்தாரு. அடுத்த சில மணி நேரத்திற்குள் அல்லுஅர்ஜுன் வீட்டுக்குள் நுழைந்த கும்பல் ஒன்று கற்களை வீசியும் தக்காளியையும் வீசியும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் உயிரிழந்த ரேவதி குடும்பத்தினருக்கு ஒரு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் முழக்கமிட்டிருக்கிறாங்க. அங்கிருந்த பூச்செடிகளை உடைத்து அவர்கள் காவலாளியிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக விரைந்து வந்த காவல்துறையினர் எட்டு பேரை இதுவரை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கண்டனம் தெரிவித்துள்ள தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த்ரெட்டி எக்ஸ் வலைதளங்களில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சினிமா பிரபலங்கள் வீடுகளின் மீது தாக்குதல் நடைபெற்றதற்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில டிஜிபி மற்றும் சம்பந்தப்பட்ட நகர போலீஸ் கமிஷனரை அழைத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க உத்தரவிட்டுள்ளேன். இதில் எந்தவித சமரசமும் செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் சந்தியா தேட்டர் விவகாரத்தில் தொடர்பு இல்லாத எந்த காவல்துறை அதிகாரிகளும் அது பற்றி கருத்து தெரிவிக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளேன் என கூறியுள்ளார்.